இதற்கு தான் பத்து கோடி அன்பை பரப்புங்க சார், தனுஷ் குறித்து விக்னேஷ் சிவன் பேச்சு. நடிகர் தனுஷ கடுமையா விமர்சித்து குற்றம் சாட்டியிருக்கிற நயன்தாரா வெளியிட்டிருக்க கடிதம் கோலிவுட்ல பெரும் சர்ச்சையை கிளப்பிட்டு இருக்கு. இது குறித்து மூன்று பக்க கடிதத்தை ஆதங்கத்தோட வெளியிட்டிருக்காங்க நயன்தாரா. நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்துல நயன்தாராவோட வாழ்க்கை குறும்படம் பற்றிய நயன்தாரா பியாண்ட் the ஃபேர்டைல் அப்படிங்கிற ஆவணப்படம் வெளியாகிருக்கு. இதுல தனுஷோட உடர்பாட் பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனத்துல விக்னேஷ் சிவன் இயக்கி நயன்தாரா நடிச்சிருக்க நானும் ரவுடிதான் திரைப்படத்தோட சில காட்சிகளும் இடம்பெற்றிருந்தது. இந்த காட்சிகளை பயன்படுத்த தனுஷ் கிட்ட என்ஓசி கேட்டும் அவர் தரலைனோ, மூன்று நொடிகள் கொண்ட காட்சியை பயன்படுத்தியதற்கு தனுஷ் தரப்புல பத்து கோடி கேட்டது அநியாயமானதுனோ நயன்தாரா ஆதங்கத்தோட குற்றம் சாட்டியிருக்காங்க. அந்த காட்சியும் படப்பிடிப்பு தளத்துல பிஹைண்ட் the scene எடுக்கப்பட்டதுதான். அதற்கு பத்து கோடி என்பது நயன்தாராவிற்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. பாடல் வரிகளை கூட பயன்படுத்த கூட அனுமதி வழங்கலைன்னு ஆதங்கப்பட்டிருக்காங்க நயன்தாரா. மேலும் தனுஷ் நானும் ரவுடிதான் படத்தோட வெற்றியை பார்த்து பொறாமப்பட்டு பல விஷயங்களை செய்ததாகவும் தனுஷ் தனது ரசிகர்கள் முன்பு நல்லவர் போல நடிக்கிறதாகவும் நயன்தாரா பகிரங்க விமர்சனத்தை வச்சிருக்காங்க. இதுக்கு தான் பத்து கோடின்னு அவரை இப்போது அவங்க கடுமையா சாடியிருக்காங்க. மேலும் தனுஷ் குறித்து நயன்தாரா வெளியிட்டிருக்க இந்த கடிதத்தை தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பகிர்ந்திருக்க விக்னேஷ் சிவன், சர்ச்சைக்குள்ளான அந்த காட்சியை பகிர்ந்தோம், இந்த சிறிய காட்சிக்கு தான் பத்து கோடி கேட்டாங்க, அதை நீங்க இலவசமாகவே பாருங்க, பகிர்கிறேன் அப்படின்னு அன்பை பரப்புங்க சார்னு தனுஷ மறைமுகமா சாடியிருக்காரு. இந்த விவகாரம் கோலிவுட்ல சர்ச்சையை ஏற்படுத்தி பேசு பொருளாக்கிட்டு வருது.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.